ஹரஹர மகாதேவம்மா. நீங்கள் மாத்திரமா இல்லைம்மா, நிறைய பேரும் இந்த கேள்வி கேட்குறாங்க. அந்த பூஜை செய்கிறது என்ன பலன், பூஜைகள்லாம் செய்கிறது என்ன இருக்குது, இந்த மந்திரம் படிக்கிறனால என்ன இருக்குன்ட்டு நிறையா பேர் கேட்டுட்ருக்காங்க. ஆனால் ஒரு விதத்தில் நான் சொல்கிறத கேளுங்கம்மா. இந்த பூஜையை ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, சாதாரண விஷயம் இல்லை. அமாவாசை நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து காலையில் அஞ்சு மணி வரையும் இந்த பூஜை நடக்கும். அந்த பூஜை எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு லட்சத்தி எட்டு பூ, அதாவது பொகுலாமுகி பூஜை இருக்குது, சிம்மஸ்தான் பூஜை இருக்குது, அப்புறம் வந்து காளிக்காட்டு மண் பூஜை இருக்குது, மகாகாளி ருத்ரகாளி பூஜை இருக்குது, அப்புறம் வந்து ருத்ர பூஜை இருக்குது, அப்புறம் ருத்ர மந்திரம் இருக்குது, கோரக்கு பூஜை இருக்குது, இப்படி பல பூஜைகள் இருக்குது. அது மாதிரி பித்ரு பூஜை இருக்குது, பித்ரு ஹோமம் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த பூஜை இருக்குது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி இந்த பூஜையாக இருக்காது. இப்போ மன்னர்களுக்கெல்லாம் ஒரு பூஜை இருக்குது, நாட்டை ஆள்றவங்க எப்படி இருக்கும், நாட்டை ஆள்றவங்களுக்கு எப்படி ஒரு பூஜை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த யாக பூஜைகள் இருக்குது. இப்போ நான் இந்த பூஜை எப்படின்னா ஒரு லட்சத்தி எட்டு பூஜை. இது வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அழியுது, அவனுக்கு வேலை இல்லை, வீடு இல்லை, தன்னுடைய மனைவி இன்னொருத்தவங்களோட இருக்காங்க, இல்லை தன்னுடைய கணவர் இன்னொருத்தர் கூட இருக்காங்க, தான் புள்ள வந்து அவங்கள கவனிக்காமல் இருக்குது, அதே மாதிரி தான் பிள்ளை வந்து விளக்கப்படுறது, தான் பிள்ளை இறக்குறாங்க, தான் பிள்ளையே தாய் தகப்பனுடைய அழிவுக்கு இருக்குது. அதே மாதிரி எதிரிகள் வந்து செய்யக்கூடிய, அதாவது ஒரு மனிதன் இறந்து போனால், அதுவும் முக்கியமாக தூக்கு போட்டுட்டோ இல்லை மருந்து குடிச்சிட்டோ, அது சின்ன வயசில் உள்ளவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க உடம்புல வந்துட்டு ஒரு சில உயிர் உயிரினத்துகளை, கோழி, ஆடு, குட்டி ஆடு, இந்த மாதிரி உயிரினங்களை என்ன பண்ணுவாங்க, அது உடம்புல வந்து இறகெல்லாம் பிடுங்கிட்டு அந்த இறகு மேலே குண்டு ஊசி, இறகு இருக்கிற இடத்துல எல்லாமே குண்டு ஊசி சொருவி ஒவ்வொரு குண்டு ஊசிலையும் இந்த எதிரிக்காரவங்க பேரை சொல்லி மந்திரம் இருக்குது, அதுக்குன்னு மந்திரக்கட்டு, அந்த மந்திரக்கட்டு போட்டு அந்த குண்டு ஊசியை அந்த கோழியில் வச்சுட்டு அதை புதைச்சிருவாங்க. புதைச்சி திருப்பி ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் சென்று அந்த கோழியை எடுப்பாங்க. அது உயிரோடு இருக்கும். அதை பிரேதத்தில் சுற்றி பிரேதத்தில் ஏற்றிடுவாங்க. இது வந்து எப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து பண்ண முடியாது, திருநங்கைகள் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் த இது வடநாட்டு பக்கம் போயிட்டு அந்த வடநாட்டில் உள்ள பிரேதத்து மேலே ஏற்றுவாங்க. அது மாதிரி வாழ்க்கையே பணமே குறிக்கோளாக இருப்பாங்க இல்லையா, அவங்க ஏற்றுவாங்க. இதை வந்து முறியடிக்கணும். முறியடிக்கலை அப்படின்னா இது வந்து தான் இந்த செய்வனை எடுக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்டவங்க இந்த செய்வனை எடுக்கிறதுக்கும் ஒரு அழு நாடையே அழிக்கக்கூடிய செயல் பண்ணக்கூடிய விஷயத்த அதை நம்ம நாட்டையே திருப்பி கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இருக்கும். இந்த பூஜை செய்கிறவங்களுக்கும் சரி, செய்ய சொல்கிறவங்களுக்கும் சரி, அந்த பூஜையில் வந்து அவங்க பேர் ஸோ உச்சடம் பண்ணுவாங்களா, ராசி நட்சத்திரம் கோத்திரம் எல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணி அப்படி பண்ணும்போது எல்லாமே திருப்பி திருப்பி விட்டுரும். யாருக்கு அதான் செய் வினை, யார் செய்தார்களோ அந்த வினை அவங்களையே போய் சேரும். அந்த திருப்பி விடக்கூடிய செயல்களை இது செய்யும். அது மாத்திரம் இல்லை, தேவர்களும் யா எந்த புகுலாமுகினா புகுலாமுகிக்கு, புகுலாமுகினா மஞ்சள் பூவாக இருக்கணும், அம்பாளுக்குன்னா சிகப்பு பூவாக இருக்கணும், காளிக்குன்னா கருங்காலி பூவாக இருக்கணும். இப்படி அவங்கவுங்களுக்கு பிடிச்ச இஷ்டப்பூவை ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எட்டு பூக்கள் கொண்டு அதை வந்து மந்திரம் ஜபிச்சு பண்ணும்போது ஒவ்வொரு பூவையும் தேன் நெய்யிலையும் மு முக்கி முக்கி அதை ஒவ்வொரு மந்திரம் சொல்லி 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 அக்னியில் சமர்ப்பணம் பண்ணி பூஜை முடிகிறதுக்கு காலையிலையும் ஆயிரும், ஆறு மணி ஆயிரும், ஏழு மணி ஆகும், எட்டு மணி ஆகும், சொல்ல முடியாது எவ்வளோ நேரம். அதுவும் ஒரு மந்திரத்தை சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு பூவை கையில் எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு மகாலட்சுமி மந்திரம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஓ மகாலட்சுமி வித்மகே விஷ்ணு பத்னியை தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயா. இந்த மந்திரம் பூரா பூர்த்தி சொல்கிற வரையும் இந்த புஷ்பத்தை அக்னியில் போடக்கூடாது. இந்த மந்திரத்தை ஃபுல்லாக சொல்லி தான் அக்னியில் இந்த புஷ்பத்தை போடணும். அப்படி போடும்போது எவ்வளோ நேரம் ஒரு மந்திரத்துக்கு பிடிக்கும் அப்படிங்கும்போது நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறது, மறுநாள் விடிஞ்சிரும். அது வரைக்கும் அக்னி எரிஞ்சிட்டே இருக்கணும். அக்னி ஒருபோதும் அமர்ந்துடக்கூடாது. அந்த அக்னி எரியும் போதே போட்டுட்ருக்கணும். ஏன் அந்த ஒரு குழந்தை சாக கிடந்துச்சு இல்லையா, அதுக்குமே நான் இப்படி தான் பண்ணேன் நான் பூஜை. அதனால் அந்த குழந்தைய வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. உயிர்களை யமன்ட்ட இருந்து மீட்டி கொண்டு வரக்கூடிய செயல்களும் இந்த பூஜையில் பண்ண முடியும். அதை நான் தான் சுருக்கமாக சொல்லிட்டேனே, நாடே அழியும் போது அந்த நாட்டையே காப்பாற்றக்கூடிய, நாட்டையே திருப்பி கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உண்டு. இது ரிஷிமுனி விஸ்வாமித்திரே பண்ணியிருக்காரு இந்த பூஜை. இதுக்கு பேர் வேள்வின்னு அர்த்தம் இந்த பூஜை. அது வந்து நீங்கள் யூடியூப்பில் வந்து பார்க்கும்போது எப்படின்னா, இப்போ அக்னி எரியுது இல்லையா, அக்னி எரியும் போது அங்கே நீங்கள் மாத்திரம் கேட்கலாமோ, நிறையா பேர் கேட்டுட்ருக்காங்க என்ன பண்ணுறாங்க இந்நேரத்தில் உட்காந்து பூஜை பண்ணுறாங்கன்ட்டு. இது வந்து தெய்வீகத்தை சார்ந்து இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஆத்மாக்களுடைய பார்க்கணும் பேசணும் அப்படின்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆனால் அது தெளிவாக சொல்லலை. வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து உடமரத்துக்கு கீழே உட்காந்து பூஜையை ஆரம்பிக்கணும். அதுவும் பன்னெண்டு மணிக்கு. ஆனால் அதில் யாருமே இருக்கக்கூடாது, லைட்டு எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்கள் யாகம் வளர்க்குறீங்க இல்லையா, அந்த யாகத்தில் உள்ள வெளிச்சம் ஒன்று தான் இருக்கணும். அது மாதிரி தரையை வந்து கிளீன் பண்ணியிருக்கக்கூடாது, தரையை வந்து குட்டி இருக்கக்கூடாது, மண் நிறைஞ்சதாக இருக்கணும். அதே மாதிரி முள் நிறைஞ்சதாகவும் இருக்கணும். அதாவது உடமரத்து முள், அதாவது சின்ன குழந்தைய வந்து இந்த முள்ளை எடுத்துட்டு அதில் வந்து கா ஆட்டாம்புழுக்கைன்னு சொல்லிட்டு மாட்டிட்டு காத்தாடி செஞ்சுட்டு ஓடுங்க பாருங்களேன் குழந்தைய, அது காத்தாடி சுத்தும் பனை ஓலையில. அந்த முள் பெரிய பெரிய முள்ளா இருக்கும். அந்த முள் வந்து நிறைஞ்சதா இருக்கணும். அந்த முள் நிறைஞ்ச இடத்துல நாற்பத்தி ரெண்டு கல் இப்படி இல்லைன்னா இருபத்தேழு இருபத்தேழு கல், இல்லை பதினெட்டு கல், இருபத்தோரு கல், இப்படி கல்லுகளை கொண்டு செங்கக்கல் செங்கக்கல்லை முத நாள் கழுவி வச்சிடணும். அதில் குங்குமமோ திருநூறோ போட்டோ வைக்கக்கூடாது. கழுவி வச்சுட்டு இதில் இதை அடுக்கிட்டு நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு ஒரு கட்டையை தான் பயன்படணும். ஒரு கட்டை போடணும், மணக்கட்டை, மணக்கட்டைன்னு சொல்லுவாங்க. மணக்கட்டை பண்ணலாம், இல்லைன்னா வெறும் கட்டையை போட்டு அதில் உட்காரணும். ஏன்னா முள் இருக்கும், முள்ளுலாம் கால் கை பின்னாடிலாம் பெரிய கட்டையெல்லாம் போடக்கூடாது, ஓரளவு கட்டையை தான் போடணும். பெரிய கட்டை சௌரியம் போலெல்லாம் போடக்கூடாது. ஏன்னா அந்த முள்ளோ வேற ஜந்துக்கள் அந்த பூச்சி ஏதாவது வருது அப்படின்னா அது நம்மளை டச் பண்ணணும். அந்த மாதிரி தான் போட்டுக்கிறணும். அப்படி போட்டுட்டு இந்த யாகம் வளர்க்கும் போது நம்ம தலைமுடியை நல்லா குளிச்சுட்டு இதே மாதிரி தான் தண்ணி வந்து முக்கியமாக இறந்தாலும் சரி, உயிரோடு இருந்தாலும் சரி, பிறந்தாலும் சரி, மறைஞ்சாலும் சரி, வீடு கட்டுனாலும் சரி, கிரகப்பிரவேசம் வச்சாலும் சரி, வீட்டுக்கு நாசம் பண்ணாலும் சரி, எல்லாத்துக்கும் கங்கா இல்லாம செய்ய முடியாது. அந்த கங்கையை வந்து அதாவது கங்கையை கெட்ட வழியில, அதாவது சாக் கங்கை அதாவது சொல்லுவாங்கல்ல, ரிஷி மூலம் தெரியக்கூடாது, நதி மூலம் தெரியக்கூடாது. கங்கை எது வழியில வருதோ, சாக்கடைனா சாக்கடை வழிய சாக்கடையாக மாறிடும், சந்தனம்னா சந்தனமாவே மாறணும், பன்னீர்னா பன்னீரா மாறிடும். இப்படி சா கங்கை எந்த பாதையை நோக்கி போகுதோ அது அதுவாகவே தன்மையை மாத்திக்கிறோம். அது மாதிரி இந்த ஆத்மாவை வசியப்படுத்துறதுக்கும் இந்த கங்காயை வந்து அதுக்கு தகுந்தாற்ப நம்ம வந்து பண்ணணும். அதுல வந்து என்ன பண்ணணும்னா கருப்பு உளுந்த ஊற போட்டு அந்த கருப்பு உளுந்துல உள்ள தண்ணியை இந்த ஆத்மாவுக்கு எடுத்து வச்சுக்கிறணும். அந்த சாபினம் பண்றதுக்கும் சங்கல்பம் பண்றதுக்கும் ஆன்மாவை கூப்பிடுறதுக்கும் கருப்பு உளுந்தோடைய தண்ணி தான் வந்து ரொம்ப ரொம்ப தேவை. அப்போ அந்த கங்கையோடைய தன்மை வந்து ஆன்மாக்களுக்காகவே மாறப்பட்டுரும், மாறிடும்.
அந்த மாறின தண்ணியை கொண்டு போய் நைட்டெல்லாம் வந்து அதை அதை சுற்றி வேற துணி வந்து அடைச்சிக்கலாம், வெளியே உள்ளவங்க யாரும் பார்க்காத அளவுக்கு. ஆனால் நம்ம உடம்புல வந்து துணி வந்து போடக்கூடாது, எந்த துணியும் இருக்கக்கூடாது. ஒரு இறந்த பிரேதத்துக்கு சமம். அந்த பிரேதம் மாதிரி தான் நம்ம போய் உட்கார்ந்து அவங்கள கூப்பிடணும். அப்படி கூப்பிட்டு அதுக்குரிய மந்திரத்தை சொல்ல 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 அது வந்து ஆடாக, மாடாக, பாம்பாக, பன்னியாக, இப்படி பூனையாக, கரும்பூனையாக, இல்லை சவுண்டு, அசுரதி, இப்படியெல்லாம் வந்து நமக்கு வரும். ஆனால் அதை நம்ம பொ பொருட்படுத்தாமல், நம்ம அதை பற்றி கவனிக்காமல் நம்ம பூஜைகளை முழுசாக விடாமல் செய்யணும். அதுக்கு ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எட்டு மந்திரம் ஜெபிக்கணும். அந்த மந்திரத்தை ஒவ்வொரு மந்திரமும் க கொஞ்சம் ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் இருக்கும் ஒரு மந்திரம். ஒரே மந்திரம் தான், ஆனால் ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் அந்த மந்திரத்தை ஜெபிச்சு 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 போடணும். அந்த மந்திரமும் மாறிடக்கூடாது. அப்படி நல்லா மந்திரம் படிக்கிறவங்க கூட பேப்பர்ல எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா இருட்டுல எப்படி தெரியும்னு சொன்னா அது இல்லை, யாகம் வளர்த்துட்டு இருக்கோம்ல, அந்த யாகத்துல உள்ள அக்னியில நீங்க படிச்சுக்கலாம். ஆனா அந்த மந்திரம் ஒருபோதும் மாறக்கூடாது. அப்ப இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு ஒரு ஆளா தான் இருக்கணும், அங்க யாரும் இருக்கக்கூடாது. அப்ப அசிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். முதல் நாள் நீங்க செய்யும்போது உங்களை டெஸ்ட் பண்ணும். முதல் வெள்ளிக்கிழமை செய்யும்போது, வெள்ளிக்கிழமை செய்து சனிக்கிழமை காலையில நாலு மணிக்கெல்லாம் முடிச்சிடணும். அப்போ அது நீங்க யார் யார் செய்யணும் தயாரா இருக்கீங்களோ சொல்லுங்க, நான் அதுக்குரிய வழிகளையும் நான் காட்டித்தரேன். ம் இப்படி பல பூஜைகள் இருக்குமா. ஆஹ் என்ன வேணாலும் செய்யலாம் பூஜை முடியுமா. அதுல நீங்க என்ன தேர்வு செய்வீங்க, உங்களுக்கு என்ன தேவைகள், அதுக்கு என்ன பூஜை பண்ணணுங்கிறது தான் முக்கியத்துவம். இப்போ மொபைல் ஆன் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த மொபைல் வந்து சூடாகி எல்லாமே க்ளோஸ் ஆயிரும், நெட்டு க்ளோஸ் ஆயிரும். அப்போ நம்ம பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை நெட்டை போய் பார்க்கவோ நெட்டில் மொபைல்ல கவனம் செலுத்தவோ முடியாது. பூரா மந்திரத்துலையும் பூஜையிலையும் தான் இருக்கும். இந்த பூஜை நான் அடிக்கடி நிறைய பண்ணிட்டு இருக்கேன். பட் அதை வந்து இப்பதான் ஒன்று ரெண்டு லைவ் போட முடியுது. அதுவும் இந்த ஹீட்டுனால அது வந்து லைவ் போட முடியாம போயிடும். ஒரு சமயம் நெட்டு கிடைக்காம போயிடும். ஒரு சமயம் இதுல வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். இந்த போனுல பார்த்து பண்றது மைண்ட் அதுல போச்சுன்னா நம்ம பூஜை பண்றது தடையாயிரும். அப்ப முழு மந்திரம் சொல்லிட்டு இருக்கோம்னா அந்த மந்திரத்துக்கு அர்த்தத்தோட ஆஹ் உயிர் ஓட்டத்தோட செயல்படணும். ஏதோ வாயில மந்திரத்தை சொன்னோமா போட்டோமான்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி பன்னெண்டு மணிக்கு கடல்ல குளிக்கணும். கடல்ல குளிக்கும் போது எப்படின்னா ஒன்பது கலைய தண்ணி மண்பானை தண்ணியை சுத்தி வச்சு தவங்கள் புரிஞ்சு அந்த தண்ணிக்குள்ள வந்து கங்கா மந்திரம் சொல்லி ஸ்தாபினம் பண்ணி அந்த தண்ணியில குளிச்சுட்டு அதுலதான் கலசம் கட்டணும். அந்த கலசம் கட்டி அந்த கலச தண்ணியில தான் நம்ம வந்து, அதுவும் இல்லாம சூட்சுமமா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள்லாம். அப்பதான் இந்த பூஜை வந்து சித்தியாகும். ஆஹ் இதுதாம்மா இந்த பூஜைக்கு ஒரு இது. நீங்க கேக்குறீங்கிறதுக்காக விளக்கமா நான் சொல்லியிருக்கேன். ஹரஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம், வாழ்க வளமுடன்.